நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு மற்றும் உலர்த்துதல் பணி, பூச்சி விரட்டி அடிக்கும் பணி மற்றும் உப்பள பணிகள், பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பதினொன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. முதலில் அறுவடை விவசாயிகள், அதாவது வடகிழக்கு பருவமழை கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் விலகியது. இன்னும் ஒரே ஒரு நிகழ்வு மழை தருமா என்கின்ற ஆய்வறிக்கையில் இருக்கிறது. இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து ஜனவரியில். பிப்ரவரியிலும் மழை இருக்கிறது, தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கலாம். ஆனால் அது மாதத்திற்கு ஒரு மழை அல்லது இரண்டு மழை அப்படித்தான் இருக்கும் பிப்ரவரியில். பிப்ரவரிக்கு பிறகு மழை கூடுதலாகும். ஆக இப்பொழுதைக்கு, அதாவது பிப்ரவரிக்கு பிறகுனா கோடை மழை, மார்ச், ஏப்ரல், மே. அதற்கு முன் தற்பொழுது வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நேற்று இரவுடன் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, மாஞ்சோலை மற்றும் நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகள் மற்றும் பாபநாசம் உள்ளிட்ட பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தோட தெற்கு பகுதி மழைப்பொழிவை கொடுத்து விலகி கொண்டிருக்கிறது, விலகிவிட்டது. ஆகவே மழைக்கு வாய்ப்பு இல்லை. விதைப்பு விவசாயிகள் அதிகம் மழை பெய்துவிடும் என்ற ஒரு முன்னெச்சரிக்கையோட விதைப்பு செய்யாமல் இருந்த காரணத்தினால அதே போல ஒரு சில இடங்களை விதைப்பையும் பாதித்து விட்டது. ஆனால் இப்பொழுதைக்கு மழை வாய்ப்பு இல்லை. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வாய்ப்பில்லை. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தில் வாய்ப்பு இருக்கிறதா என்பால் உறுதி இல்லை. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து வாய்ப்பு இருக்கிறதா என்றால் உறுதி இல்லை, ஆய்வில் இருக்கிறது. ஆனால் நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் போகும் அந்த நேரத்தில் குளிரலை எப்படி இருக்கும் என்பதை வரக்கூடிய நாட்களிலே, ஓரிரு நாட்களிலே முடிவு செய்யலாம். ஆனால் விதைப்பு விவசாயிகள் ஏற்கனவே தாமதமடைந்திருக்கிற நிலையில் உங்களுடைய விதைப்பு பணியை தொடங்கலாம். ஏற்கனவே விதைப்பு செய்து சேதமடைந்திருக்கிறது. விதைப்பு செய்ய முடியாத அளவிலே வயல்களிலே நீர் தேங்கி இருக்கிறது. சில இடங்களிலே விதைப்பு செய்ய முடியாத அளவிற்கு ஈரமில்லாத தன்மையும் நீடிக்கிறது. ஆகவே உங்கள் விருப்பத்துக்கு விட்டு விடுகிறேன். மழை இப்பொழுதைக்கு இல்லை என்ற அறிக்கையுடன் இருந்தால் தூறலாம், மேற்கு தொடர்ச்சி மலையில் தூறலாம். அதுவும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்றைக்கு மாலை இரவிலே தூறலாம் நினைக்கலாம், அவ்வளவுதான். பெருமழைக்கு வாய்ப்பில்லை. அறுவடை விவசாயிகளுக்கு இதுதான், விதைப்பு விவசாயிகளுக்கு இதுதான். அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அறுவடை ஒரு சில மாவட்டங்களிலே நெல் தானியங்கள் நீரிலே சேதப்படுத்தி மூழ்கி இருக்கிறது. சில இடங்களிலே வடிய விட்டு கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களிலே அச்சத்தின் காரணமாக அறுவடை செய்யாமல் இருந்தார்கள். இனிமேல் அறுவடை செய்யலாம். முதிர்ந்த தானியங்களை அறுவடை செய்யலாம். உடனடியாக மழை பெய்யும் என்று முதிராத தானியங்களை எதுவும் அறுவடை செய்ய முயற்சிக்க வேண்டாம். மழை இப்பொழுதைக்கு இல்லை, அறுவடை செய்யலாம் முதிர்ந்த பிறகு. அடுத்தபடியாக உலர்த்துதல். உலர்த்துதலுக்கு பொறுத்த வரைக்கும் பிரைட்டா சூடு ஏறும் அளவிற்கு வெயில் இருக்காது. இந்த காலை அதிகாலை நேரத்தில் பொழுது விடியும் பொழுது பிரைட்டா இருக்கலாம் வெயில், ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் பிரைட்டா இருக்கலாம். அதுக்கு பிறகு இந்த வெயில் வந்து மேக உருவாக்கத்திற்கு சாதகமாக அமைஞ்சிடும். ஏன்னா குளிர்காற்று வருகிறது. இப்போ அதிகப்படியான குளிர் இருக்கிறதுனால மேக உற்பத்தி சாதகம் இல்லை, வெயில் பத்தலை. வெயில் சாதகமாயிட்டுனா வெயில் மேக உற்பத்திக்கு சாதகமாகிடும். அதுக்கு மதிய நேரத்தில் மேக உற்பத்தி இருக்கும், மேகம் இருக்கும் விலகும், மேகம் இருக்கும் விலகும். பிரைட்டான ஒரு வெயில் தொடர்ச்சியாக இருக்காது, மிரட்டு வானிலைன்னு சொல்லலாம், அப்படி இருக்கும் இன்றைக்கும். ஆக அப்படியே பிரைட்டாக நாளைக்கு நாளைய மறுநாள் வெயில் அடித்தாலும் அது பெருசாக சுடாது, உலர்ந்த உலர உலர வைக்க முடியாது. இருக்கும், சூடு ஏறும், உலராது. உலரும் அளவிற்கு நல்ல ஒரு சூடு ஏறாது. அடுத்தபடியாக இதே தொடரும். பிப்ரவரி இரு மாதம் வரைக்குமே இந்த சூடு இப்படித்தான் இருக்கும். குளிர்ச்சியான சீதோஷ நிலை தான் மதியம் கூட இருக்கும். ஒரு பெரிய அளவிலே சூடு இருக்காது, ஆனால் புழுக்கம் இருக்கும். பக இரவிலே குளிர் இருக்கும், மதியத்தில் புழுக்கம் இருக்கும். ஆனால் வெயில் என்பது, சூடான வெயில் என்பது பிப்ரவரியில் தான் இருக்கும், மாத இறுதிக்கு பிறகுதான். அடுத்தபடியாக உப்பளப்பணிகள். உப்பளப்பணிகளை நீங்கள் தொடக்கலாம். உப்பளத்திற்கான தேவையான முன்னேற்பாடுகள், அதாவது உப்பள உப்பு பாத்தி, உப்புக்கு தேவை உப்பு பாத்திகளுக்கு நீர் நீர் தேக்குவதற்கான வாய்க்கால்கள் சரி செய்தல், இந்த பணியை செய்யலாம். ஆனால் உப்பளங்களை தயார் செய்யுங்கள். ஆனால் உப்பளங்களுக்கு நீர் தேக்கினாலும் பெரிய அளவிலே உப்பு உற்பத்தி செய்யும் அளவிற்கு வெயில் இருக்காது, அந்த அளவிற்கு பிரைட்டாக சூடு இருக்காது. அது பிப்ரவரியிலிருந்து தான் இருக்கும். தேவையில்லாமல் இப்பொழுது ஆட்களுக்கு சம்பளம் அதிகமாகும். இதை நினைவில் கொண்டு பணி செய்யுங்கள். ஆக பிரைட்டான ஒரு வெயில் இருக்காது, மங்கலான வெயில் தான் இருக்கும், சூடு கம்மியாக இருக்கும். அதுதான்.
உப்பு உற்பத்திக்கு ஏற்றது வந்து பிப்ரவரி, March, April, May, June, July அப்படி தான் போயிட்டு இருக்கலாம். ஆனால் இப்பொழுதைக்கு உப்பு உற்பத்திக்கு ஆயத்தப்படுத்துங்கள். ஆனால் மழை இல்லை. ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்தில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது மேகமூட்டத்தை மட்டும் கொடுத்து விட்டு போகலாம், அல்லது தூறலை கொடுத்து விட்டு போகலாம், அல்லது ஏறி வந்து கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கலாம். ஆனால் நிகழ்வு இருக்கு, நிகழ்வு இருக்கிறது. எந்த அளவிற்கு அது ஏறி வரும், வட இந்திய குளிரலை சாதகம் தருமா என்ற ஆய்வு இருக்கிறது. ஆக இதிலேயே மீனவர்களுக்கும் வானிலை அறிக்கையை வழங்கிவிடலாம் என்று நினைக்கிறேன். மீனவர்களுக்கான ஆய்வறிக்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது காற்று குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம், தற்பொழுது மாலத்தீவு அருகே காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் காற்று வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி படிப்படியாக மேற்கு நோக்கி நகர்ந்ததும் பதினைந்தாம் தேதியோட பதினான்கு பதினைந்து அப்படி சொன்னா பதினான்காம் தேதி, இன்றைக்கு தேதி பதினொன்று, இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு இந்த காற்று அந்த இடத்துல தான் இருக்கும். பதினான்காம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு குமரி கடற்பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியிலையும் காற்று இருக்கும். தமிழ்நாட்டின் கடல் பகுதிகளிலையும் விட்டு விட்டு காற்று இருக்கும். ஆனால் மழைக்கு சாதகம் இல்லாத காற்றை தவிர கடலிலே காற்று இருக்கும், கடலிலே மழை இருக்கும். ஆக குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் மீன் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. எச்சரிக்கை தேவை என்ன? தடை தான், வேண்டாம். மன்னார் வளைகுடாவோட தெற்கு பகுதியும் குமரி கடலும் மூன்று நாள் வேண்டாம். ஏன்னா மாலத்தீவு அருகே காற்று சுழற்சி இருக்கிறது, வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. ரொம்ப தூரம் கிடையாது. குமரி கடலோட தெற்கு பகுதி தான் மாலத்தீவு. ஆகவே வலுவான காற்று இருக்கிறது மாலத்தீவு பகுதிகளில். அதனால குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவுக்குள் செல்ல வேண்டாம். மன்னார் வளைகுடா தெற்கு பகுதி வேண்டவே வேண்டாம். வடகடலோரம் கூட விட்டு விட்டு வீசுங்காற்று ஒரு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. அடுத்தபடியாக பதினாலாம் தேதிக்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீங்க. பதினாலுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மீனவர்கள் மீன்பிடிக்க போகலாம். அதே போல தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். ஆகவே ஒரு மூன்று நாட்களுக்கு மட்டும் பொறுமை காக்க கேட்டுக்கொள்கிறேன். மன்னார் வளைகுடா, குமரிக்கடல். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை.
இலங்கை வானிலையை பொறுத்த வரைக்கும் இலங்கையின் மட்டக்களப்பு மற்றும் கிழக்கு கரையோர மாவட்டங்கள் மா பகுதிகள் மாகாணங்கள்லாம் மழையினால் சற்று கூடுதல் பாதிப்படைந்திருக்கிறது. மட்டக்களப்பு மிகவும் மோசமாக பாதிப்படைந்திருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் வானிலையை பார்த்தால் இன்றைக்கு அதாவது மத்திய இலங்கை, தென்கிழக்கு இலங்கை, அதாவது சொல்லப்போனால் கண்டி, அம்பாறை, ஹம்பந்தோட்டா உள்ளிட்ட பகுதிகள் இன்றைக்கு முற்பகல்ல மழை இருக்கும், காலை கூட மழை இருக்கும். பிறகு இந்த மழைப்பொழிவு அதாவது தென் அரை பகுதின்னு வச்சுங்க, இலங்கையோட தென் அரை பகுதியில் மழை இருக்கும் இன்றைக்கு முற்பகல்ல. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இலங்கைக்கு மழை தெரியுது. நாளையிலிருந்து மழை வாய்ப்பு தெரியவில்லை. இலங்கைக்கும் இந்தியா போல குளிர் வந்துவிடும். ஆனால் குளிர் காற்று இருக்கும், மேகமூட்டங்கள் இருக்கும், அதாவது இதமான வெப்பநிலை இருக்கும். மழையை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இலங்கைக்கு. அடுத்த மழை வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மேகமூட்டத்தை கொடுத்து லேசான தூறலுடன் ஆங்காங்கே மழை தொடங்கும். பத்தொன்பது இருபதுல இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் நல்ல மழை பொழிவை கொடுக்க தொடங்கி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளிலே கொடுக்கும். அது தமிழ்நாட்டுக்கு எட்டி பிடிக்குமா என்பதுதான் கேள்விக்குரிய தவிர இலங்கையோட தெற்கு அரைப்பகுதிக்கு கண்டிப்பாக மழை உண்டு. தென்னரை பகுதி, அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை எட்டி பிடிக்குமா தமிழ்நாட்டுக்கு எட்டி பிடிக்குமாங்கிற கேள்விக்குறி இருக்கே தவிர இலங்கையோட தென் அரைப்பகுதிக்கு மழை உண்டு. ஜனவரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து மழை தென் அரைப்பகுதிக்கு மழை உண்டு. அதாவது அம்பாறை, கல்முனை, கண்டி, கொழும்பு, காலி, கோட்டை இந்த பகுதிகளுக்கெல்லாம், அம்பந்தோட்டாவில் பகுதிகளுக்கெல்லாம் மழை உண்டு, கல்முனையெல்லாம். ஆக தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்தல் நம்முடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இலங்கைக்கு இலங்கைக்கு இப்படிப்பட்ட வானிலை இருக்கும் பொழுது சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பொங்கல் எப்போதும் மழை விட்டு விட்டு அப்பப்போ இருக்கும். பொங்கல் தினத்திலையும் மழை இருக்கின்ற இந்த ஆண்டு பொங்கல் தினத்திலையும் மாட்டு பொங்கல் தினத்திலையும் மழை இருக்குது, நல்ல மழை இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மொரீஷியஸ் நாட்டை பொங்கல் தினத்திலே புயல், அதிதீவிர புயல் ஒன்று தாக்க அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மொரீஷியஸ் நாட்டை, மொரீஷியஸ் என்பது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே மடகாஸ்கரை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் நாடு, இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதி நாடு. நன்றி.